மாங்கொட்டை மேல மாங்கொட்டை.
ஐயா கொஞ்சம் மோர் வேணும்யா.
நான் கொண்டாரேன். போ.
கன்று வந்து இணைந்து சாப்பிட்ருக்கியா?
அவள் சாப்பிட்டு என்ன
இது மிக சிறப்பு. பாருங்க, ஏ பெரிய பெரிய சிறப்பு.
கரெக்டாக இலைய போடுறதுன்னு வந்துட்டேன்.
எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க,
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
வாழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க. எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க. எல்லோரும் வாழ்க. எல்லாரும் விபூதி எடுத்துக்காங்க. அது என்ன?
இன்பமே சூழ்க. இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும்.
சித்தர் சொக்கலிங்க சாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவ சோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் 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 திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் சித்திரகுப்தர் நயினார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் சித்திரகுப்த நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் சித்திரகுப்தர் நயினார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் சித்திரகுப்த நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் பதினெட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நூத்தி எட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நூத்தி எட்டு சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை அறவளத்தநாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை அரவண நாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை அறவளத்தநாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை அரவண நாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் சிவாய திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் சிவாய திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே.